அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பிரதானமான நாளாக இருக்கு. உங்களிடம் ஆற்றலும் நம்பிக்கையும் காணப்படும். இது வெற்றிக்கு வழிகாட்டும். நீங்கள் பணியிடத்தில் அபாரகரமான முயற்சிகளின் மூலம் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி பணியாற்றுவீங்க. இதனால் உங்கள் பணியிடத்தில் சக பணியாளர்களை விட முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் நட்பான உறவு முறையை கொண்டிருப்பீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. பண வரவு தாராளமாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். பூர்வீக சொத்து வகையில பணவரவு காணக்கூடிய நாள். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் துடிப்பான மனநிலை காணப்படும். இது ஸ்திரத்தன்மை ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடியதாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. இன்று புது நண்பர்களை உருவாக்கி கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணியில வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. தனி திறமை மூலம் இன்று உங்கள் பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. இதனால் தரமான பணிகளை நீங்க வழங்குவீங்க. உங்க துணையிடத்துல சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இன்று அதிக சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல பதவி உயர்விற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கு. மகிழ்ச்சி மற்றும் சகஜமான அணுகுமுறை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று ஏமாற்றமான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவ்வளவு எளிதாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சில சமயங்கள்ல உங்களுக்கு கட்டுப்பாட்டை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மேலதிகாரிகளின் செயல்திறன்களை பொறுத்தவரை உங்களுடைய திறன்களில் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தும்.
குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட, வாய் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையுடன் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்று பண இழப்புகள் காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக சொல்லப்படுது. பணத்தை கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. இன்று பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, மந்தமான நாள், குழப்பமான எண்ணங்கள் காணப்படும். அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டும். பணியில வளர்ச்சி பாதிக்கப்படும். கடினமான பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்வதே இதற்கு காரணம். உறவில் காணப்படும் மோதல் காரணமாக உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேணும். பதவி உயர்வு மற்றும் அதன் மூலம் ஏற்படும் பணவரவு போன்ற வாய்ப்புகளை நீங்க இழப்பீங்க. இதனால் பண வரவு குறைவாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்கள் மற்றும் பற்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனிக்காமல் விட்டால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நட்பான அணுகுமுறையின் காரணமாக உங்களுடைய வெற்றியை கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க. பணியிடத்துல சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். இதனால் பணியில் விருப்பமும் நல்ல பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு. அனைத்து முறையிலும் உங்களுக்கு சாதகமாக சொல்லப்படுது. சேமிக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். இன்று சேமிக்கும் பண்பு உங்களிடம் காணப்படும். எதிர்காலத்திற்கு இது பயன்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று எடுக்கும் முடிவுகள் நன்மையை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இதனால் நீங்கள் புத்துணர்ச்சியோடு அதிக உறுதியுடன் நிறைய சாதிப்பீங்க. பணியில் இன்று சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவீங்க. இதனால் உயர்நிலைக்கு நீங்க செல்வீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நேர்மையான உழைப்பின் மூலம் பணம் சம்பாதிக்கும் நாள். நீங்கள் பயனுள்ள முதலீடுகளை மேற்கொள்ளலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான உற்சாகம் குறைந்து காணப்படும். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். மன ஆற்றல் வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக சொல்லப்படுது. அதிக பணிகள் காணக்கூடிய நாள். பணிகளை முழுமையாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நன்மதிப்பிற்கு பாராட்டு மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல வாக்குவாதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கு அதிக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் காரணமாக இன்று நரம்பு பிரச்சனை ஆகியவை ஏற்படும்.
ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்மை காணப்படும். பொறுமையுடன் இருந்தால் இன்றைய செயல்களை நீங்க எளிதாக கையாளலாம். பணியை பொறுத்தவரை சலிப்பு காணப்படும். இயந்திரமாக காணக்கூடியதாக சொல்லப்படுது. பணியில் பாராட்ட இழந்து காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். அவரை தவறாக புரிந்து கொண்டு இதற்கு காரணமாக அமையும். பணப்புழக்கம் இன்று உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பை நீங்க இழப்பீங்க. எனவே கவனமாக விவேகத்துடன் செயல்பட வேண்டும். கண் எரிச்சல் பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஒவ்வாமை காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிக அனுகூலமான நாள். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். மனதில் நம்பிக்கை காணப்படும். பணியில் நல்ல பெயரை பெறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய அணுகுமுறை சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை நீங்க பராமரிப்பதே இதற்கு காரணம். நிதி நிலையில வளர்ச்சி காணப்படும். நல்ல சேமிப்பை நீங்க பராமரிப்பீங்க. இது பிற்காலத்திற்கு உதவும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் அல்ல. சில சமயங்கள்ல நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீங்க. இதனால் உங்களுடைய மதிப்புமிக்க வாய்ப்புகளை நீங்க இழப்பீங்க. இன்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். பணியிடத்துல சாதகமான நிலை இருக்காது. உங்களின் கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படும். நேர்மையாக நடந்து கொள்ள மாட்டீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய நாள். பதட்டம் காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதியும் மன ஆறுதலையும் நீங்க பெறலாம். பணியில மந்தத்தன்மை காணப்படும். அதிக பணிகள் காரணமாக பணிகளை நீங்க முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். எந்த சிக்கலும் இன்றி பணியாற்ற வேண்டும். குழப்பமான மனநிலை காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிக்க நீங்க கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அதிக உழைப்பு மற்றும் சோர்வு காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியான மனநிலை காணப்படாது. பாதுகாப்பின்மை மற்றும் தன்னம்பிக்கையே இதற்கு காரணம். பாதகமான விளைவுகள் ஏற்படும் என்று மனதில் எண்ணுவீங்க. பணியில் சிறப்பான வளர்ச்சி இருக்காது. திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். இல்லையெனில் வெற்றி கிடைக்காது. உங்க துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி முயற்சிப்பீங்க. நட்பான அணுகுமுறையை பராமரிங்கள். பெரிய முதலீடு செய்வதற்கு திட்டமிடுவீங்க. இதனால் பண இழப்புகள் ஏற்படலாம். எனவே திட்டத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. மூட்டு மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.